அம்மா அம்மா, யார் அடிக்கிறதுக்குமா இவ்வளோ பெரிய குச்சி எடுத்துகிட்டு போகிறீங்க?
அடிக்கிறதுக்கு இல்ல நிஷா, அணைக்கிறதுக்கு.
அணைக்கிறதுக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா, நீங்கள் தெளிவாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் பாருங்கள். இந்த வாழை மரம் தார் போட்டது பார்த்தீங்களா இல்லையா?
ம், பார்த்தேம்மா.
அதுதான் தார் போட்டால் அப்படியே விடக்கூடாது. அதுக்கு வந்து இப்படி குச்சி முட்டை கொடுக்கணும். தாருக்கு பக்கத்தில் அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி முட்டை கொடுக்கணும். மே மாதம் வருதுல்ல, அந்த மாதம் காற்றெல்லாம் அதிகமாக, இன்னுமே காற்று அதிகமாக இருக்கும். காற்றடிச்சா அந்த தார் பழம் ஊற ஊற, அந்த வாழைக்காய் ஊற ஊற தார் பெருசாகிட்டே இருக்கும். வெயிட் தாங்காது, கீழே தொங்கிக்கிட்டே வரும். காற்றும் அடிச்சதுன்னா அப்படியே ஒடிஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி குச்சியை ரெடி பண்ணி ஊன்றது. ரெண்டு மரம் தார் போட்டிருக்குல்ல நிஷாமா, அந்த ரெண்டு மரத்துக்குமே இந்த மாதிரி குச்சி தான் முட்டு கொடுக்கணும்.
ம் ம்.
அந்த குச்சி வந்து நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். எல்லாமே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி கரெக்டாக அந்த தாருக்கு பக்கமாக வச்சு கொஞ்சம் தள்ளுன மாதிரி முட்டு கொடுத்துடணும். அப்போ தான் காற்றடிக்கிற இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடாது, ஒடியாது. பழமும் நல்ல பழமாக கிடைக்கும் நமக்கு. இயற்கையான பழம் நல்லா மரத்துலேயே பழுத்து வெட்டி விட்டு வந்து சாப்பிட்லாம்.
ஓ அப்படியாம்மா, சூப்பர்மா. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.